ஒரு மனிதன் மௌத்தா போனதன் பின்னாலேயும் அவனுக்கு சில கடமைகளை செய்யறதுக்கு இந்த கடமைய ஒவ்வொருவரும் என்ன செய்யணும், ஒவ்வொரு பெற்றோர்களும் தன்னுடைய பிள்ளைக்கு படிச்சு கொடுக்கணும். கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு மையத்துக்கு செய்ய வேண்டிய கடமை இன்றைக்கு வீட்டுடைய ஹாலாத் எடுத்துக்கணும்னு சொன்னா கண்ணியத்துக்குரியவர்களே, பெற்றோர்கள் என்ன செய்யறாங்க, உலகத்துல இருக்கிற எல்லா படிப்பையும் கொடுக்குறாங்க, எல்லா படிப்பையும் கொடுக்குறாங்க. ஆனால் எதை கொடுக்கணுமோ அதை கொடுக்கல, எதை கொடுக்கணுமோ அதை கொடுக்கல. அதனால என்ன நடக்குது இன்றைக்கு ஊர்கள்ல, ஒரு ஜனாசா ஒன்று உளுந்தேன்னு சொன்னா அந்த ஜனாசாக்கு என்ன செய்யணும், அதோட நான் எப்படி நடந்து கொள்ளணும் என்ற அறிவு இல்ல. பன்னெண்டு மணிக்கு திடீர்னு ஒருத்தர் மௌத்தா போயிட்டாரு. இன்றைக்கு சில ஊர்ல நாங்களும் போயிட்டு பார்த்திருக்கின்றோம். கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு ஜனாசா மௌத்தாகி இந்த ஜனாசாக்கு நான் என்ன செய்யணும் என்ற அறிவு இல்ல. இப்ப என்ன செய்யறான்னு சொன்னா மோதினாரையும் பள்ளி அசுரத்தையும் தேடிக்கொண்டு வந்தா பள்ளி அசுரத்தும் ஊர்ல போயிட்டு மோதினாரும் ஊர்ல போயிட்டு இப்ப என்ன செய்யறது? கண்ணியத்துக்குரியவர்களே, நாங்க நினைவு வச்சுக்கொள்ளணும் இந்த ஜனாசாவுடைய விஷயமே. கண்ணியத்துக்குரியவர்களே, சின்ன ஒரு புறப்பாடு நடந்துச்சுன்னு சொன்னாலும், அது குளிப்பாட்டக்கூடிய விஷயத்துல இருந்தாலும் சரி, கஃன் செய்யக்கூடிய விஷயத்துல இருந்தாலும் சரி, ஊர்ல ஆயிரம் ஆண்கள் இல்லைன்னு சொன்னா எல்லா ஆண்களுக்கும் அந்த பாவத்தை சுமக்கணும், அல்லாஹ் பாதுகாக்கணும். ஏன் இந்த ஏன் இந்த கை சேதமான நிலைமை? கண்ணியத்துக்குரியவர்களே, இதை நாங்க படிக்கல, எங்களோட உம்மா அப்பா என்ன செய்யல, எங்களோட பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கல. கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு ஜனாசா சக்கராத்துடைய நேரத்துல பெருக்கி, இப்ப நல்லா தெரியும் சக்கராத்துடைய நேரத்துல இருக்கிறேன்னு சொல்லி, இப்ப ஒரு வாப்பா அந்த ஜன அதாவது ஒரு புள்ள வாப்பட ஜனாசாக்கு என்ன செய்யணும் இப்ப யோசிச்சு கொண்டிருக்கிற. கண்ணியத்துக்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, லக்கினு மௌத்தாக்கும் லா இலாஹ இல்லல்லாஹ். நீ என்ன செய்யு சொன்னா முதலாவது கலிமாவை சொல்லி கொடு, உன்னோட வாப்பாக்கு முதலாவது கலிமாவை சொல்லி கொடு. இதுதான் உன்னோட வாப்பாக்கு செய்ய வேண்டிய கடமையில மிக சிறந்த கடமை. நீ உலகத்துல வாழ போக்கல வாப்பாவோட நீ எப்படி கோவிச்சு கொண்டிருக்கேனும், ஆ குறைஞ்சது மௌத்தா போனதன் பின்னால சரி, அல்லாட்ட போயிட்டு யாரெல்லாம் நான் மௌத்தா போன போகக்கூடிய நேரத்துல சரி, ஏண்ட வாப்பாக்கு நான் கடமையை செஞ்சேன்னு சொல்றதுக்கு சரி. கண்ணியத்துக்குரியவர்கள், அந்த அறிவு உள்ள பிள்ளைகளுக்கு இல்ல. எல்லா டிகிரியும் முடிச்சு, எல்லா டிகிரியும் முடிச்சு மாஷா பேஸ்புக்ல பூந்து விளையாடுவாரு. ஆனால் வாப்ப ஜனாசா சக்கராத்துடைய நேரத்துல துடிச்சு கொண்டிருக்கிறாரு. இந்த நேரத்துல பிள்ளைக்கு என்ன செய்யணும்னு அந்த அறிவு இல்ல. கண்ணியத்துக்குரியவர்களே, எந்த அளவுக்கு இன்றைக்கு சமூகம் மாறிடுச்சுன்னு சொன்னா, இப்ப உதாரணத்துக்கு ஒரு புள்ள வாப்பாக்கு களிமாவை சொல்லி கொடுத்து கொண்டு இருக்கிற, இப்ப குடும்பத்தில் உள்ள சில பெண்கள் செல்ற என்ன தெரியுமா, பாரு மோதினாத்த அசுரத்தை வேலை வேலையை செஞ்சு கொண்டிருக்கிறத, இது மோதினா அசுரத் செய்த வேலையா? அடே உன்னோட வாப்பட வாப்பா களிமா சொல்லி கொடுக்கறது யாரு?
கண்ணியத்துக்குரியவர்களே, முதலாவது செய்ய வேண்டிய கடமை அந்த புள்ள வாப்பாக்கு கலிமாவை சொல்லி கொடுக்கணும். வாப்பாக்கு கலிமாவை சொல்லி கொடுக்கிறோம், கலிமாவை சொல்லுறாரு, அதே நிலைமையில அவரை போயிட்டு அடக்கம் செய்யறோம். மாஷா அல்லாஹ் அன்று முழுக்க கொண்டாட்டம் தான். ஏ கலிமாவோட போயிட்டாரு. கண்ணியத்துக்குரியவர்களே, இது முதலாவது செய்ய வேண்டிய கடமை. ரெண்டாவது கடமை என்னன்னு சொன்னா, இப்ப மௌத்தா போயிட்டாரு, மௌத்தா போனதன் பின்னால் என்ன செய்யணும்னு சொன்னா, ரெண்டாவது கடமை அவரோட கண்ணை மூடணும், கண்ணை மூடணும். இது ரெண்டாவது செய்ய வேண்டிய கடமை. கண்ணியத்துக்குரியவர்களே, இப்ப கண்ணை மூடியாச்சா, இப்ப அடுத்த கடமை என்ன? கண்ணியத்துக்குரியவர்களே, உடனே என்ன செய்யணும்? அடிக்கலூர ஒரு பக்கம் இருக்கிறதுக்கு ஆக சிறந்தது என்னன்னு சொன்னா அந்த ஜனாசாவை குளிப்பாட்டுறது. சொந்தக்காரர் வர காட்டும் பார்த்து கொண்டு இருக்கிறதுன்றது அது சப்ஜெக்ட் சப்ஜெக்ட் வேற. நாங்க உள்ளதை தானே நாங்க பேசணும், ஊர்வலம் இல்லை எங்களுக்கு பேச இல்லாத. கண்ணியத்துக்குரியவர்களே, இஸ்லாம் என்ன சொல்லுது? அந்த ஜனாசாவைய குளிப்பாட்டுங்க ஒரே அடிய. இன்றைக்கு ஜனாசா வச்சு படுத்துற பாடு சுபஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய அநியாயம் கண்ணியமானவர்களை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அந்த புல் அந்த ஜனாசா என்ன செய்யணும்? குளிப்பாட்டணும். இப்ப குளிப்பாட்டுறதுக்கு யாரு முன்னுக்கு வரணும்? அதே இஸ்லாம் படிச்சு தந்து தான் இருக்கு. குளிப்பாட்டுறதுக்கு ஒரு ஆர்டர் உண்டு, எங்களுடைய இமாம்கள் போட்டு தந்திருக்கிறாங்க. கண்ணியத்துக்குரியவர்களே, முதலாவது குளிப்பாட்டுறதுக்கு அப்பாவை தேடி பார்க்கணும். அப்பா இருக்கிறாரா? சரி, அப்பாவும் இல்ல, அப்பாவும் போயிட்டு சேர்ந்துட்டாரு. இப்ப அடுத்த கட்டம் யாரு? வாப்பா முன்னுக்கு வரணும். வாப்பாவும் இல்ல. இப்ப அடுத்த கட்டம் யாரு வரணும்? மூணாவது மகன் வரணும், அதாவது சகோதரன் வரணும். சகோதரனும் இல்ல, மகன் வரணும். மகனும் இல்லையா, சாச்சா அல்லது பெரியப்பா, அப்படி ஆர்டர் படி வந்து கொண்டே இருக்கும். யாருமே இல்லைன்னு சொன்னா ஊர்ல யாராவது ஒருத்தர் செய்யணும். இதுதான் ஜனாசா குளிப்பாட்டக்கூடிய ஆர்டர். கண்ணியத்துக்குரியவர்களே, இஸ்லாம் எந்த அளவுக்கு அழகான மார்க்கம் சொன்னா, ஒரு வாப்பட ஜனாசா என்னத்துக்கு மகன் குளிப்பாட்டணும்? எல்லாரும் கடமையை நிறைவேற்றிட்டேன்னு சொன்னேன்னு சொன்னா கடமை நிறைவேறும் தானே, அதுக்கு மகனை தேடி கொண்டிருக்கணுமா? கண்ணியத்துக்குரியவர்களே, ஜனாசா குளிப்பாட்டக்கூடிய நேரத்துல மனிதன் ரீதியில சில குறைகள் விளங்கும், சில குறைகள் விளங்கும். அந்த குறைகளை பார்த்ததன் பின்னால சில உள்ளத்துல ஏதோ ஏதோ ஒன்று மாதிரி வர வரத்தான் செய்யும். இது மனுஷன். கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு ஜனாசாவுடைய குளிப்பாட்டக்கூடிய நேரத்துல ஜனாசால இருக்கிற உடம்புல ஆயிரம் குறை இருக்குன்னு சொன்னா ஒரு குறைய ஒருத்தர் மறைக்கிறார், ஒரு குறைய. கண்ணியத்துக்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மன் கஸ்ஸல மையித்தன் ஃபகதமா அலைஹி, யாரு ஒரு மையத்தை குளிப்பாட்டி அந்த மையத்துல உடம்புல இருக்கிற ஒரு குறைய மறைப்பாங்களோ அல்லாஹ் தஆலா நாற்பது முறை அல்லாஹ் என்ன செய்யறானாம், அவனுக்கு பாவ மன்னிப்பு கொடுக்கிறானாம். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய பாக்கியம். அப்ப மவன் என்னத்துக்கு வரணும் முன்னுக்கு?
உலகத்துல வாழ்ற நேரத்துல வாப்பாவோட எவ்வளவு தான் எதிரியா இருந்தாலும் குளிப்பாட்டக்கூடிய நேரத்துல மவன்ட கண்ணுக்கு குறை விளங்கிச்சுன்னு சொன்னா என்னத்தையா இருந்தாலும் மவன் சொல்லி தெரிய மாட்டார். ஏ ஏந்த வாப்பாவே, ஏந்த வாப்பாட குறைய நான் செல்லேலுமா? உலகத்துல வாழ போகல என்னையோட பல விதமான கோபங்கள் இருக்கேனும் என்றாலும் ஏந்த வாப்பா அப்படின்னு ஒரு எண்ணம் கொண்டு வரும். இதுதான் இஸ்லாம் சொல்லுது, மவனை முற்படுத்துங்க. அதுக்கு நாங்க என்ன செய்யணும்? பெற்றோர்கள் மவனே வா, குளிப்பாட்டுறதுக்கு பழக்கணும், குளிப்பாட்டுறதுக்கு பழக்கணும். படுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, சில பேர் என்ன செய்வாங்க, ஊர்ல ஒத்தரமை இல்லைன்னு வச்சுக்கோங்களே, சில ஊர்ல வந்து அதுக்குன்னு சொல்லி ஹயர் புடிச்சு எடுக்கிறாங்க குளிப்பாட்டுறதுக்கு. இப்ப அவரை கூட்டிக் கொண்டு வந்தேன்னு சொன்னா சுபஹானல்லாஹ், அவருடைய பெரிய பேச்சு அல்லாஹு அக்பர், சூரத்துல் ஃபாத்திஹா முழுவதும் தெரியா, இவர் வந்து ஃபத்வா பேசவாரு. என்னதான் குளிப்பாட்டி கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல சில சில இடத்துல நாங்கள் கேட்டிருக்கின்றோம், மையத்து சரியான மட்டும் பாரமா இருந்துச்சாம். அது என்ன அடையாளமாம்? அவர் செல்றாரு, மையத்து சரியான மட்டும் பாவத்துடைய சுமந்து பாவத்துடைய சுமையா சுமந்திருக்கு. சுபானா பெரிய முஃப்தி இவரு, இவர் மையத்துடைய கண்ணியத்துக்குரியவர்களே, மனசாட்சியை தொட்டு கேளுங்க, ஒரு மையத்தை பார்த்து யாரா இருந்தாலும் சரி, அவர் சுவர்க்கவாதியா நரகவாதியான்னு சொல்லி எங்களுக்கு ரைட்ஸ் யாரு தந்தது? அப்படி சொல்லேலுமா? ஒருத்தன் குடி குடி அதாவது குடிகாரனா இருக்கேலும் அவன் மௌத்தா போனாலும் எந்த ரைட்ஸும் இல்லை எங்களுக்கு இவர் நரகவாதின்னு சொல்றதுக்கு. ஏன்னு சொன்னா அவருக்கும் அல்லாவுக்கும் அல்லாவுக்கு தான் தெரியும் அதாவது எந்த அளவுக்கு தொடர்பு இருந்துச்சுன்னு சொல்லி. நபி அவங்க கூட சொன்னாங்களே, ஒரு பெண்மணி விபச்சாரம் செஞ்ச பெண்மணி நான் ரோட்ல போகக்கூடிய நாய்க்கு தண்ணியை கொடுக்கிறா, நபி அவங்க சொன்னாங்க சுவர்க்கவாதி. நாங்க யோசிக்கிறோம் விபச்சாரம் செஞ்ச பெண்மணி. கண்ணியத்துக்குரியவர்களே, கடைசி முடிவு யாருக்கும் சொல்லல. எனவே சில நூதன வார்த்தைகள், சில சிறுக்குடைய வார்த்தைகள் பேசுவதை விட்டும் குளிப்பாட்டக்கூடிய நேரத்துல நாங்க மிச்சம் கவனமா இருக்கோம். கண்ணியத்துக்குரியவர்களே, அடுத்த கட்டம் என்ன செய்யணும்? பெண்களோட விஷயம். இன்றைக்கு பெண்களோட விஷயம் கண்ணியத்துக்குரியவர்களே பேசப்பட வேணும். ஏன்னு சொன்னா குளிப்பாட்டக்கூடிய நேரத்துல எந்த ஒரு ஆணுக்கும் கணவரு கூட என்ன செய்யலாம், அந்த இடத்துக்கு போவேலாம். அது பெண்களுடைய ரகசியம். கண்ணியத்துக்குரியவர்களே, இன்றைக்கு ஒரு தாய் சக்கராத்துடைய நேரத்துல இருந்து மௌத்தாவிட்டா, இப்ப குளிப்பாட்டணும். இப்ப யார் அந்த இடத்துல முன்னுக்கு வரணும்? யாரு முன்னுக்கு வரணும்? மகள் முன்னுக்கு வரணும். மகள் என்னன்னு பார்த்தேன்னு சொன்னா எல்லா டிகிரியும் முடிச்சு பேஸ், அதாவது உமா அப்பா எல்லாம் தூங்க வச்சு போட்டுக்கொண்டு பேஸ்புக்ல இன்னொருத்தனோட தொத்தி கொண்டு இருக்கிறதுக்கு தெரியும், அந்த அறிவு அந்த அறிவு தெரியும். ஆனால் உம்மட ஜனாசாவை குளிப்பாட்டுறதுக்கு தெரியா? எவ்வளவு பெரிய கைசேதம். கண்ணியத்துக்குரியவர்களே, சில பெண்கள் எடுத்துக்கொண்டு என்று சொன்னேன்னு சொன்னா ஜனாசா குளிப்பாட்டுறதுக்கு அருவருப்பு படுறாங்க. இதெல்லாம் நாங்க செஞ்சு கொண்டிருக்கிறதா? கண்ணியத்துக்குரியவர்களே, சின்ன காலத்துல தன்னுடைய தாய் உன்னை மலர்ந்து பார்க்காம கையால் அள்ளி போட்டாவே இதை இந்த யோசனை இவருக்கு வருதா? இவருக்கு வருது இல்ல. இவட படிப்பு, இவட அந்தஸ்து, இவட கௌரவம், இவட அழகு என்ன செய்து உம்மட ஜனாசா குளிப்பாட்டுறதுக்கு பின்வாங்குது. எவ்வளவு பெரிய கைசேதம் கண்ணியத்துக்குரியவர்களே. எனவே என்ன செய்யணும்? அந்த இடத்துல உம்மா, அதாவது உம்மட ஜனாசா குளிப்பாட்டுறதுக்கு மகள் முன்னுக்கு வரணும். அது அது இல்லாம அதுக்கும் சில ஊர்ல ஹயர் எடுக்கிற ஒரு ஆச்சிம்மா கிளவியோன்ற எங்கேயோ பேர் புடிச்சு கொண்டு சல்லியை கொடுத்து கூட்டிக் கொண்டு வர மையத்து குளிப்பாட்டுறதுக்கு. அந்த ஆச்சிமா கிளவியும் பாவம் கண்ணியத்துக்குரியவர்களே, ரெண்டு பேர் பிடிக்க அவளை அவளை ரெண்டு பேர் புடிச்சு கொண்டிருக்க அவ என்ன செய்யறது? கஷ்டத்துக்கு மத்தியில குளிப்பாட்டுறது. ஏன் இந்த சிரமம், ஏன் இந்த கஷ்டம்? நாங்க செஞ்ச மிஸ்டேக் என்ன? புள்ளே பழக்கல்ல. எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு தாயிட ஜனாசா யாரு தகுதி முன்னுக்கு வரணும்? மகள் முன்னுக்கு வரணும். கண்ணியத்துக்குரியவர்களே, அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, மையத்தூட்ல மையத்தூட்ல அதாவது அந்த ஆத்திரத்துல என்ன செய்யறேன்னு சொன்னா, சில பேர் வந்து அழுவுற. கண்ணியத்துக்குரியவர்களே, உண்மையிலே கண்ணீர் வடிது, அடக்கேலாத கண்ணீர், இதுக்கு பிரச்சனை ஒன்று இல்ல. சில பேர் வந்து இந்த ஆக்டிங் போடுற மாதிரி என்ன செய்யற கண்ணியத்துக்குரியவர்களே அழுவுற. கண்ணியத்துக்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்துல நான் ஆரம்பத்துல சொன்ன சம்பவம், அபூ சலமா ரலியல்லாஹு தஆலா அவங்க மௌத்தா போயிட்டாங்க. இப்ப உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அவங்க வந்து சரியான கவலை, மாப்பிள்ளை மௌத்தா போறாரு ஏன்னு சொன்னா அபூ சலமா உம்மு சலமாவும் சரியான அன்பு பாசம் உள்ளவங்க. எங்கட மனைவிமார்கள் அப்படித்தான் இருக்கணும். கண்ணியத்துக்குரியவர்களே, மௌத்தா போனதன் பின்னால போயிட்டு சேர்ந்துட்டானேன்னு சொல்லக்கூடாது. மௌத்தா போனதன் பின்னால போறீங்களே போறீங்களேன்னு கதறணும், இதுதான் பாசம். கண்ணியத்துக்குரியவர்களே, இப்ப அபூ சலமா ரலியல்லாஹு தஆலா என்ன செய்யறாங்கன்னு சொன்னேன்னு சொன்னா, மௌத்தா போயிட்டு உம்மு சலமா அழுகுறாங்க. நபி அவங்க சொன்னாங்க, நீங்க சில சில வார்த்தைகளை சொல்லி அழுது கொண்டிருக்கிறீங்க, நீங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் மலக்குமார்கள் ஆமீன் சொல்லி கொண்டிருக்கிறாங்க. எதிராக போனா அல்லாஹ் பாதுகாக்கணும். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த விஷயத்துல மிகவும் பேணுதலாக இருக்கிறது. அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, அடக்கம், அதாவது அடக்கம் செய்யக்கூடிய விஷயம், அடக்கம் செய்யக்கூடிய விஷயம். அதற்கு முன்னால தொழுவிக்கணும். தொழுவிக்கிற விஷயம் இதுக்கு முன்னால் இந்த இதே மிம்பர்ல பேசப்பட்டுருச்சு. கண்ணியத்துக்குரியவர்களே, தொழுவிக்கிறதுக்கு யாரு முன்னு வரணும்? தொழுவிக்கிறதுக்கும் முன்னு வரணும் யாருன்னு சொன்னா மகான் தான் அந்த இடத்துல முன்னுக்கு வரணும். யார் வரணும்? மகான் முன்னுக்கு வரணும். உலகத்துல வாழ்ற நேரத்துல வாப்பா எல்லாத்தையுமே படிச்சு கொடுத்து, மையத்து நான் மௌத்தா போனா மகனே நீ ஏட பேரை சொல்லி துவா செய்யறதுக்கு அந்த துவா படிச்சு கொடுக்கணும். இது வாப்பாக்கும் பாடம் இல்ல, மகனுக்கும் பாடம் இல்ல. கை சேதம் கண்ணியமானவர்களே, ஒரு வாப்பா புள்ளை கேட்கக்கூடிய துவா எந்தவித திரையும் இல்லாம, அத அதாவது ஒரு புள்ள வாப்பாக்காக வேண்டி கேட்கக்கூடிய துவா எந்தவித திரையும் இல்லாம ஏற்றுக்கொள்ளப்படும். எவ்வளவு பெரிய பாக்கியம். அப்ப எங்கட ஜனாசாவை முன்னுக்கு பேசி மகன் தொழுவிக்கிறான், அல்லாஹு அக்பர்னு சொல்லி தக்பீரை கட்டிட்டான்னு சொன்னா கண்ணியத்துக்குரியவர்கள் அல்லாஹ்வுடைய அரிசி நடுங்குது. இதை விட பாக்கியம் ஒன்று தேவையா? இது இதை விட பாக்கியம் ஒன்று கிடைச்ச எவ்வளவு நல்லா இருக்கும் கண்ணியமானவர்களே. அந்த அடிப்படையில நாங்க என்ன செய்யணும்? ஜனாசாவுக்கு ஓத வேண்டிய துவாக்கள் ஓதணும். அல்லாஹும்ம குஃபிர் லஹு வரஹம்ஹு வஆஃபிஹி வஅஃபு அன்ஹு வஅக்ரிம் நுஸ்லஹு வவஸ்ஸிஅ மத்கலஹு வக்ஸில்ஹு பில் மாஇ வஸ்ஸல்ஜி வல் பரத். நீண்ட ஒரு துவா.
இந்த துவாவை பாடம் இல்லாதாக்கள் என்ன செய்யுங்க, தனிப்பட்ட முறையில உலமாக்கள் அன்னைக்கு எழுதி பாடமாக்குங்க. நீங்க மட்டும் பாடமாக்கவானா உங்களோட மகனுக்கும் கற்றுட்டு கொடுங்க. நான் மௌத்தா போனதன் பின்னால் இந்த துவாவாதி நீ எனக்கு என்ன செய், எனக்கு துவா செய்யுன்னு சொல்லி. கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த துவாவை நாங்க பாடமாக்கி கொள்றது. அதற்கு பின்னால அந்த ஜனாசாவை அடக்கம் செய்யப்படும். ஜனாசாவை அடக்கம் செய்யப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட சொன்னாங்க, ஜனாசாவை நீங்க அவசரமான முறையில அடக்கம் செஞ்சிருங்க. ஏ காரணம், நபி அவங்க சொன்னாங்க, ஒரு ஜனாசாவை நாங்க சந்தூக்ல வச்சு எந்த அளவுக்கு அவசரமாக தூக்கி போயிட்டு வைக்கிறோமோ, உண்மையிலே அது நல்ல ஜனாசாவாக இருந்தால், நல்ல ஜனாசாவாக இருந்தால் நீங்க என்ன செய்றீங்க, நல்ல விஷயத்துல முற்படுத்தி அவரை கொண்டு போயிட்டு குடியில கபூர்ல அடங்கி கொண்டு வாரீங்க. இதே போல கெட்ட மையத்தா இருந்தேன்னு சொன்னா, கெட்ட மையத்தா இருந்தேன்னு சொன்னா நீங்க என்ன செஞ்சிட்டீங்க, அல்லா இடத்துல இருந்து பாதுகாப்பு பெற்றீங்க, உங்களோட தோல் புஜத்துல இருந்து அதை கீழே வைக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்கள், உள்ரங்க கருத்தா அதுதான். அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா அவசரப்படுத்துங்க, பன்னெண்டு அவர் பதினஞ்சு அவர். கண்ணியத்துக்குரியவர்களே, உரியவங்க ஊர்ல இருக்கிறாங்க, தேவ ஜனாசாவை பார்க்கணுமேன்ற மகன் மாலெல்லாம் இருக்கிறேன்னு சொன்னா, நாங்க எவரோ வாரத்துக்காக வேண்டிய அந்த ஹாஜியார் வரல இந்த ஹாஜியார் வரலன்னு சொல்லி அந்த ஜனாசா படுத்துற பாடு. கண்ணியத்துக்குரியவர்களே, இயன்றளவு நாங்க முயற்சி செஞ்சு அவசரமாக அடக்கம் செய்யணும், அவசரமாக நாங்க அடக்கம் செய்யணும். கண்ணியத்துக்குரியவர்களே, அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, அடக்கம் செஞ்சுட்டு இப்ப வீட்டுக்கு வந்தாச்சு. இப்ப வீட்டுக்கு வந்ததன் பின்னால துக்கம் அனுஷ்டிக்கணும், தாசியா ஐக்கு சொல்லுவாங்க. இப்ப துக்கம் எத்தனை நாளைக்கு அனுஷ்டிக்கணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் இருக்கு, இதே போல பல அறிஞர்களோட கருத்தும் இருக்கு. என்னன்னு சொன்னா, மூணு நாள் தான் துக்கம் அனுஷ்டிக்கிறதுக்கு. எத்தனை நாள்? மூணு நாள் தான் துக்கம் அனுஷ்டிக்கணும். மூணு நாளைக்கு மேல துக்கம் அனுஷ்டிக்கிறது ஹராமாக்கப்பட்டிருக்கு. மூணு நாளைக்கு மேல துக்கம் அனுஷ்டிக்கிறது ஹராமாக்கப்பட்டிருக்கு. இது ஒரு விஷயம். அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, மையத்தூட்ல இருக்கிறாங்க. மையத்தூட்ல அடுத்த வீட்டுக்காரர்கள் இதே போல அந்த பொறுப்புதாரிகள் என்ன செய்யணும்னு சொன்னா, மூணு நாளைக்கு சாப்பாடாக்கி கொடுக்கணும். எத்தனை நாளைக்கு? மூணு நாளைக்கு. இந்த பார்த்தேன்னு சொன்னா மையத்தூட்ல போயிட்டு சாப்பாடையும் கோப்பியும் தேத்தனையும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அவங்களே அதாவது கண்ணியத்துக்குரியவர்களே, வாப்பா மௌத்தாயின்னு கவலையில இருப்பாங்க, உம்மா மௌத்தாயின்னு கவலையில இருப்பாங்க. கண்ணியத்துக்குரியவர்களே, நாங்க என்ன செய்யறது, அவங்கள பிடிச்சி கஷ்டப்படுத்துறல்ல, நாங்க இயன்றளவு எங்கட கையால மூணு நாளைக்கு சமைச்சு போடணும். இதுதான் சட்டம். கண்ணியத்துக்குரியவர்களே, இப்ப அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, ஒரு பெண், அதாவது ஒரு கணவர் மௌத்தா போயிட்டாரு, கணவர் மௌத்தா போயிட்டாரு. மௌத்தா போனதன் பின்னால பெண் என்ன செய்யணும்? இதா இருக்கணும்.
இந்த இத்தான்னு சொல்றது கண்ணியத்துக்குரியவர்களே, இது ஒரு இபாதத், இது ஒரு வணக்கம். அல்லாஹ் பரிசுத்த குர்ஆன் அல்லாஹ் தஆலா சொல்றான். இத்தாவுடைய சில ஒழுக்கங்களை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதிகமான ஹதீஸ்களை சொல்லிக்கிறாங்க. ஒரு பெண் எப்படி இத்தா இருக்கணும், எவ்வளவு காலம் இத்தா இருக்கணும். இதுல சில பேரை பார்த்தேன்னு சொன்னா கண்ணியத்துக்குரியவர்கள், சில ஊர்ல வந்து பள்ளி சைடுக்கே வரமாட்டான், பள்ளி சைடுக்கே வரமாட்டான். ஆனா இத்தாவுடைய விஷயத்துல மட்டும் முஃப்தி மாதிரி ஃபத்வா கொடுத்து கொள்றது. இந்த புதிய புதிய விஷயத்தெல்லாம் தலையில போட்டுக்கொண்டு எங்கேருந்து தான் இந்த ஃபத்வாக்களை கண்டுபிடிக்கிறது எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. கண்ணியத்துக்குரியவர்களே, முதலாவது ஒரு பெண் இத்தா இருக்கக்கூடிய நேரத்துல எவ்வளவு காலம் இருக்கணும். அல்லாஹ் பரிசுத்த குர்ஆன் அல்லாஹ் தஆலா சொல்றான், அர்பாத் அஷ்ஹூரின் வாஷ், அதாவது நாலு மாசம் பத்து நாள் இத்தா இருக்கணும்.